வணக்கம். இன்னைக்கு நம்ம வந்திருக்கிற இடம்
வெறும் அறுபத்தாயிரம் டவுன் பேமெண்ட் நீங்கள் கேட்டிங்கன்னா இந்த வண்டி நீங்கள் எடுத்துக்கலாம். ஆட்டோமேட்டிக், அது கோயம்புத்தூர் வண்டி, சிங்கிள் ஓனர் வண்டிங்கன்னா இது உங்களுக்கு வெறும் எழுபத்தாயிரம் ரூபா இருந்தால் போதுங்கண்ணா இந்த வண்டி உங்களுக்கு சொந்தாங்கண்ணா. வெறும் எண்பதாயிரம் தான் அந்த கோயம்புத்தூர் சிங்கிள் ஓனர் வண்டி உங்களுக்குங்கண்ணா. எழுபத்தஞ்சு ரூபா டவுன் பேமெண்ட்டுங்கண்ணா. சிங்கிள் ஓனர் வண்டி Honda City fourth gen Maruti Swift single ஓனருங்கண்ணா. வெறும் ஐம்பதாயிரம் டவுன் பேமெண்ட்ல உங்களுக்கு இந்த வண்டிங்கண்ணா. அறுபதாயிரம் ரூபாங்கண்ணா. வெறும் அறுபதாயிரம் டவுன் பேமெண்ட்ல கோயம்புத்தூர் வண்டி, அது சிங்கிள் ஓனர். வெறும் ஒரு லட்ச ரூபா டவுன் பேமெண்ட்டுங்கண்ணா. எஸ் கிராஸ் மாருதியில் ஒரே ஓனர் வண்டி. நான் வெறும் எண்பத்தாயிரம் ரூபா சிங்கிள் ஓனர் கோயம்புத்தூர் வண்டி, இது உங்களுக்கு சொந்தம். வெறும் எழுபத்தஞ்சு ரூபா Coimbatore state vehicle single owner condition எழுபத்தஞ்சு ரூபா டவுன் பேமெண்ட்டுங்கண்ணா. டாடா சஃபாரி ஆட்டோமேட்டிக் கோயம்புத்தூர் வண்டி சிங்கிள் ஓனருங்கண்ணா. வெறும் ஐம்பதாயிரம் டவுன் பேமெண்ட் நீங்கள் எடுத்துக்கலாம். நான் அறுபதாயிரம் டவுன் பேமெண்ட்ல சிங்கிள் ஓனர் கோயம்புத்தூர் வண்டி, அது ஆட்டோமேட்டிக் வண்டிங்கண்ணா. வெறும் நாற்பத்தாயிரம் டவுன் பேமெண்ட்ல சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இந்த வண்டி நீங்கள் எடுத்துக்கலாம்.
Coimbatore Nallampalayam பெட்ரோல் பங்க்ல அமைஞ்சக்கூடிய Sri Kovai Cars நம்ம வந்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா நூறு காருக்கு மேலே இங்கே பார்த்தீங்கன்னா ஒரே இடத்துல நீங்கள் பார்த்துக்க முடியும். அண்ணா வணக்கங்கண்ணா.
அண்ணா வணக்கம்.
நல்லா இருக்குங்களா?
நல்லா இருக்கேண்ணா.
சூப்பர்ண்ணா. Sri Kovai Cars எப்பவும் போல் நூறு வண்டிக்கு மேலே ஒரே இடத்துல வச்சிருக்கீங்கன்னா நம்ம லொக்கேஷன் எக்ஸாக்ட் எங்கே இருக்கு?
கண்டிப்பாக கண்டிப்பாக அண்ணா கோயம்புத்தூர் அமைஞ்சிருக்கு. காந்திபுரத்துலேருந்து மெயின் காந்திபுரத்துலேருந்து நாலு கிலோமீட்டர், மேட்டுப்பாளையம் ரோடு கவுண்டம்பாளையத்துலேருந்து கிழக்கு வந்து ஒரு கிலோமீட்ரு, Nallampalayam பெட்ரோல் பங்கு கொஞ்சம் முன்னாடி left hand side Sri Kovai Cars locate ஆகிருக்கு. கூகுள் மேப்பில் நீங்கள் Sri Kovai Cars கொடுத்தீங்கன்னா எக்ஸாக்ட் லொக்கேஷன் வந்துடும்.
சூப்பர்ண்ணா. Sri Kovai Cars பார்த்தீங்கன்னா கூகுள் மேப்பில் பார்த்து நீங்கள் வந்துடலாங்க. Nallampalayam பெட்ரோல் பங்கு பக்கத்துல அமைஞ்சிருக்கு. முதல்ல சொன்ன மாதிரி தான் ஒரு நூறு காருக்கு மேலே ஒரே இடத்துல பார்க்கணும். நீங்கள் தாராளமாக Sri Kovai Cars வரலாம். நான் கோவை கார்ஸ் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக வந்துருக்காங்கண்ணா.
ஆமாங்க ஆமாங்கண்ணா. நேற்று கூட வந்து நிசான் மேக்னெட் தூத்துக்குடி கஸ்டமருக்கு கொடுத்தோம்.
ஓகேங்கண்ணா,
நல்லா ரொம்ப நல்ல வண்டி, நல்ல கஸ்டமர், அருமையான கஸ்டமர் கூட. நிறைய நம்மளோட யூடியூப் சேனல்ஸ் பார்த்து தான் நிறைய கஸ்டமர் வராங்க. அதனால் ரொம்ப இந்த இந்த டைமில் வந்து உங்களுக்கு thanks சொல்லிக்கிறேன்.
ரொம்ப நன்றிங்கண்ணா.
நிறைய கஸ்டமர் நம்ம யூடியூப் சேனல் பார்த்து கால் பண்ணி பேசிட்டு தான் வராங்க. ஏன்னா எல்லா இடத்துலையும் உங்களோட சேனல்ஸ் வந்து நல்லா ஒரு இதாக போயிட்டுருக்கு.
அதான் அதான்
அதை பார்த்து தான் கஸ்டமர் கூப்பிட்றாங்க.
கஸ்டமருக்கு தான் நம்ம நன்றி சொல்லணும்ண்ணா. சரி, தொடர்ந்து ஆதரவு கொடுத்துருக்காங்க.
ஆமாம் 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 ஆமாம்
சரி, காலைல வந்தப்போ கூட பார்த்தீங்கன்னா ஒரு கஸ்டமர் ஸ்கோடா டெலிவரி பண்ணாருங்கண்ணா. ஸோ ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நல்லா சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமாண்ணா ஆமாண்ணா ஆமாம் ஆமாம் சரி.
ஸோ அதே மாதிரி தமிழ்நாட்டுல நம்ம லோன் பண்ணி கொடுத்துருக்கோம் இல்லைங்க.
ஆமாம் கண்டிப்பாக. நான் ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சு பதினாறு, அதாவது பதினஞ்சுக்கு மேலே எல்லா வண்டிகளும் தமிழ்நாடு முழுவதும் நம்ம லோன் பண்ணி கொடுத்துடலாம்.
லோன் பண்ணிக்கலாம். மீதி வண்டி நம்ம லோக்கல் ஃபைனான்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம்.
லோக்கல் ஃபினான்ஸ் பண்ணிக்கலாம். அதாவது எந்த வண்டிக்குமே வந்து லோன் இல்லை அப்படிங்கிறது கிடையாது.
ஓகே,
அந்தந்த மாடலுக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஃபினான்ஸ் நம்ம பண்ணி கொடுத்துடலாங்க.
சூப்பர். அது மட்டும் இல்லாமல் வந்து நம்ம கஸ்டமர் வந்தாங்கன்னா மெக்கானிக் கூட செக் பண்ணிக்கலாம், டெஸ்ட் ட்ரைவ் பண்ணிக்கலாம்.
தாராளமாக செக் பண்ணிக்கலாம். எங்கே வேணால் டெஸ்ட் ட்ரைவ் பண்ணிக்கலாம். நீங்கள் மெக்கானிக் கூட வந்து செக் பண்ணிக்கலாம். லாஸ்ட் த்ரீ இயர்ஸ் வெஹிக்கிளுக்கு வந்து நீங்கள் கம்பெனிக்கே வண்டி எடுத்துகிட்டு போய் செக் பண்ணிக்கலாம். அடிப்பட்ட வண்டி நம்ம பண்ண மாட்டோம்னா எல்லாமே ப்ராப்பராக இருக்கும்.
ஓகே
மூணு வருஷம் லாஸ்ட் இப்போ இருபத்தஞ்சுனா இருபத்தி ரெண்டு அதுக்கு கீழே உள்ள மாடல்ஸ்க்குலாம் நம்ம வந்து கம்பெனி ரெக்கார்ட் சொல்ல முடியாது. ஏன்னா புது வண்டிக்கே மூணு வருஷம் நாலு வருஷம் தான் கம்பெனி ரெக்கார்டு சர்வீஸ்க்கே போகிறாங்க. அதுக்கப்புறம்லாம் அவுட் சைட் சர்வீஸ் தான்.
ஓகேண்ணா,
அதனால் மேஜராக வந்து அடிப்பட்ட வண்டி உள்ளே இருக்காது.
சூப்பர்ண்ணா. கார் எக்ஸ்சேஞ்ச் நம்ம பண்ணிட்டுருக்கோம்.
ஆமாண்ணா, அதாவது கஸ்டமர் பேரில் இருந்தால் எந்த வண்டி நம்மகிட்ட பார்க்குறாங்களோ அவங்ககிட்ட இருந்து நம்ம எக்ஸ்சேஞ்சும் எடுத்துக்கலாம்.
ஓகே
பார்க் அண்ட் சேலும் நம்ம பண்ணிக்கலாங்கண்ணா.
சூப்பர். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி கார்ஸ்லாம் பார்க்க போகிறோங்க?
ஆனால் எல்லா வண்டியுமே பார்க்க போகிறோம்.
ஓகே, எல்லா பட்ஜெட்லையும் இருக்குது. லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் இருக்குது.
எல்லா பட்ஜெட்லேயும் இருக்குது. அதாவது எந்த கஸ்டமர் வந்தாலும் வண்டி இல்லைன்னு சொல்லக்கூடாது அப்படிங்கிறனால ஒரு ஐம்பத்தஞ்சு ரூபா பட்ஜெட் எயிட் ஹண்ட்ரட்லேருந்து ப்ரீமியம் கார் ஆடி வரைக்கும் எல்லா வண்டிகளுமே நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது.
சூப்பர். ஒன்று பார்த்துலாங்களா?
பார்த்துலாங்க.
ஓகே மக்களே, வாங்க டேரெக்டாக வீடியோக்குள்ள போயிட்டு எல்லா கார்ஸுமே அப்டேட் பார்த்துலாம் வாங்க.
ஃபோர்டில் வந்து ஃபிகோ பார்க்குறோம். சூப்பர் வண்டி, four five four five fancy number, ரொம்ப அருமையான காரு, டைட்டானியம் மாடலு, ரெண்டே ஓனர் தான், T N forty two Tiruppur registration, நாலு டயர் புது டயரு, அலாய் வீல்ஸ் வந்துடும், பேக் வைப்பர் டீஃபோகர் வந்துடும். இருக்கிறதுலே டாப் மாடலுங்க. ஃப்ரண்ட் ஃபாக் லைட் வந்துடுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உள்ள இன்டீரியர் எல்லாமே நல்ல சீட்ஸு, டியூவல் ஏர் பேக் வந்துடும், ஏபிஎஸ் பிரேக் வந்துடும், இன்பில்ட் மியூசிக் சிஸ்டம் வந்துடுதுங்க, ஏசி வந்துடுது. நல்ல அருமையான வண்டி, நல்ல மைலேஜ் கார். லோக்கல் டிரைவுக்கு டீசல் காரில் இது ஒரு diesel car. Local mileage super mileage பதினஞ்சு கிடைக்கும், லாங் மைலேஜ் பதினெட்டு இருபதுலாம் கிடைக்குங்க. நல்லா அருமையான கலரு, பாட்டில் கிரீன் கலரு. ஒரு சின்ன கார் நீங்கள் வந்து நீங்கள் பை பண்ணணும்னு நினச்சிங்க, டீசலில் நல்லா மைலேஜ் கிடைக்கணும். இதோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா தான் கேட்குறாங்க. நெகோஷியபிள் ப்ரைஸிங் தான்.
அருமையான காருங்கண்ணா. நல்லா மாருதியில் எயிட் ஹண்ட்ரடுங்கண்ணா, தொண்ணூற்றி அஞ்சு மாடலுங்க, மூணு ஓனர் பெட்ரோல் இன்ஜினுங்கண்ணா, நாலு டயர் புதுசு, வண்டியில் ஜெனினாக இருக்குங்கண்ணா. இப்போ வண்டி உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க எவ்வளோ நீட் அண்ட் க்ளீனாக இருக்குன்னு பாருங்கள். இந்த லோ பட்ஜெட்டில் இந்த அளவுக்கு குவாலிட்டி எங்கேயும் பார்க்க முடியாதுங்கண்ணா. நல்லா இருக்குது, அருமையாக இருக்குது.
நீட்டாக எடுத்து அப்படியே ஓட்டிட்டு போகலாம்.
நீட்டாக எடுத்தால் எந்த இதுவுமே பண்ண வேண்டாம். எஃப்சி லைவில் இருக்குது, இன்சூரன்ஸ் லைவில் இருக்குது, நாலு டயர் புதுசு, எல்லா வேலையும் பார்த்து வச்சிருக்காங்க.
டயரும் நல்லாயிருக்கு.
வண்டி ஜெனினாக இருக்குங்கண்ணா. இந்த வண்டி கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எழுபதாயிரம் தான் கேட்குறாங்க. ரேட் ஃபிக்ஸ்டு கிடையாது, இதுவும் நெகோஷியபிள் தான். நேரில் வாங்க, டெஸ்ட் பாருங்கள், இன்னும் ரேட் கம்மி பண்ணி பேசிக்கலாம். ஒரு ஃபேமிலி யூசேஜ் ஆட்டோமேட்டிக் வண்டி ஓட்டி பழகுனா நம்ம இந்த வண்டியை ப்ரிஃபர் பண்ணலாங்கண்ணா. இந்த வண்டி குவிட்டுங்கன்னா ஆட்டோமேட்டிக்கு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ரெண்டு ஓனர் பெட்ரோல் மேன் பெட்ரோல் வண்டிங்கண்ணா, ஆட்டோமேட்டிக் வேரியண்ட்டுங்க. எண்பத்தெட்டாயிரம் கிலோமீட்டர் ஓடிக்குங்கண்ணா. வண்டி இன்டீரியர் அவுட்டீரியர் எல்லாமே கொஞ்சம் நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும். ஏசி பவர் ஸ்டேரிங் பவர் விண்டோவில் ஒர்க்கிங் கண்டிஷனுங்கண்ணா. நாலு டயரும் ஆவரேஜ் ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் இருக்குங்கண்ணா. இந்த வண்டி கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாங்கண்ணா. ரேட் ஃபிக்ஸ்டு கிடையாது, நெகோஷியபிள் தான். நம்ம லோனும் நம்ம நம்ம சைட்லேருந்து அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாங்கண்ணா. நான் அடுத்து ஆல்டோ விஎக்ஸ் கே டென் விஎக்ஸ்ஐ பார்த்துட்ருக்கோம். இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணுங்கண்ணா. ரெண்டு ஓனர் பெட்ரோல் இன்ஜினுங்கண்ணா, மேனுவல் டிரான்ஸ்மிஷன். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா வெறும் அறுபத்தாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குங்கண்ணா. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்கள், நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும். A C power steering power window எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷனில் பண்ணி வண்டிங்கண்ணா. நாலு டயருமே புது டயருங்கண்ணா. இந்த வண்டி நல்லா பீச் கலர் நல்லா அருமையாக இருக்குங்கண்ணா. இந்த வண்டி கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எழுபத்தாயிரம் எழுபத்தாயிரம் ரூபா கேட்குறாங்க. ரேட் ஃபிக்ஸு கிடையாது, நெகோஷியபிள் தான். பெஸ்ட் டீலில் முடிச்சுக்கலாங்கண்ணா.
நான் அடுத்து ஸ்போர்ட்ஸ் கார் ஒன்று பார்த்துருக்கோம். வோல்க்ஸ்வேகனில் போலோ பார்க்கணும், டிடிஐ இன்ஜினுங்கண்ணா. இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு, ஒரே ஓனர், கோயம்புத்தூர் ரிஜிஸ்டர் வெஹிக்கிளுங்க. நல்ல ரெட் கலரில் வண்டி ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். உள்ள inbuilt audio system, A C, power steering, power window, air bag வரக்கூடிய டைப்னா அலாய் வீல் வந்துடும், ஃபாக் லேம்ப் வந்துருங்கண்ணா. இந்த வண்டி ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. டீசல் வேரியண்ட்டுங்க. ஒரு லட்சத்தி இருபதாயிரமும் சர்வீஸ் ரெக்கார்டு தான். இந்த வண்டி கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி பதினாயிரம் ரூபா கேட்குறாங்க. ரேட் ஃபிக்ஸ்டு கிடையாது, நெகோஷியபிள் தான். நேரில் வாங்க, பெஸ்ட் டீலில் முடிச்சு கொடுத்துடலாம். லோனும் நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாங்கண்ணா. அடுத்து ஒரு ஏழு எட்டு பேர் போகக்கூடிய ஃபேமிலிக்கு தகுந்த மாதிரி லோ பட்ஜெட் வண்டிங்கன்னா மாருதி ஆம்னி பார்த்துட்டு இருக்கோம். கோயம்புத்தூர் ரிஜிஸ்டர் வெஹிக்கிள்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு, ரெண்டு ஓனருங்கண்ணா. வண்டி பாடி லைனு, இன்டீரியர், அவுட்டர் எல்லாமே தெளிவாக இருக்குங்க. டாப் கேரியர்லாம் போட்டிருக்காங்க. இந்த வண்டி பெட்ரோல் வித் எல்பிஜியோடு இருக்குங்கண்ணா. நீங்கள் பெட்ரோலும் யூஸ் பண்ணிக்கலாம், எல்பிஜியும் யூஸ் பண்ணிக்கலாம். வெறும் எண்பத்தெட்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குங்கண்ணா வண்டி. இந்த இந்த வண்டி கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி நாற்பத்தாயிரம் ரூபா கேட்குறாங்க. ரேட் ஃபிக்ஸ்டு கிடையாது, நெகோஷியபிள் தான். நேரில் வாங்க, பெஸ்ட் டீலில் முடிச்சு கொடுத்தலாம். நம்ம லோனும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாங்க. நான் அடுத்து மாருதியில் ஸ்விஃப்ட்டுங்கண்ணா, பிளாக் குயினுங்கண்ணா. ரெண்டாயிரத்தி பன்னெண்டுக்கு பதிமூணு ரிஜிஸ்ட்ரேஷன், சிங்கிள் ஓனருங்கண்ணா, பெட்ரோல் இன்ஜினுங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பத்தாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குங்கண்ணா, பிளாக் கலர். இந்த வண்டியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி எழுபத்தாயிரம் ரூபா கேட்குறாங்க. ரேட் ஃபிக்ஸ்டு கிடையாது, நெகோஷியபிள் தான். உள்ள சீட் கவர், இன்டீரியர் எல்லாமே பக்கா தெளிவாக இருக்குங்கண்ணா. இந்த வண்டி நேரில் வாங்க, டெஸ்ட் ட்ரைவ் பாருங்கள், பெஸ்ட் டீலில் நம்ம முடிச்சு கொடுத்துடலாம். நான் அடுத்து நம்ம மாருதி பிராண்ட்லேயே செலிரியை பார்த்துட்டு இருக்கோம். செலிரியோவில் விஎக்ஸ்ஐ மாடலுங்கண்ணா. கோயம்புத்தூர் திருப்பூர் ரிஜிஸ்டர்டு வெஹிக்கிளுங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு, சிங்கிள் ஓனர், பெட்ரோல் இன்ஜினுங்கண்ணா. ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் ஓடிக்கு ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரமும் கம்பெனி சர்வீஸ் இருக்காங்கண்ணா. வண்டி எல்லாம் தெளிவாக இருக்கும், பாடி இல்லாமல். A C, power steering, power window, leather seat cover set எல்லாமே மாற்றிருக்காங்கண்ணா. வண்டி தெளிவாக இருக்குங்க. சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. நாலு டயருமே புது டயர் போட்டிருக்காங்க. இந்த வண்டி கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி எண்பத்தாயிரம் ரூபா கேட்குறாங்க. ரேட் ஃபிக்ஸு கிடையாதுன்னு நெகோஷியபிள் தான். நேரில் வாங்க, பெஸ்ட் டீலில் முடிச்சுக்கலாம். ஆனால் அடுத்து மாருதியில் வேகனார் பார்த்துட்டு இருக்கோம். ஒன் பாயிண்ட் டூ லிட்டர் இன்ஜினுங்கண்ணா. நல்லா அருமையான வண்டிங்கண்ணா. நல்லா பிளாக்கியாக நல்லா டென்ட்டோ ஸ்க்ராச்சோ இல்லாத வண்டிங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்று, ரெண்டு ஓனர்னா, பெட்ரோல் இன்ஜினுங்க. உள்ள seat cover, touch screen set, A C, power steering, power window, back வைபருங்கண்ணா. Mirror adjustable mirror வந்துடும். நாலு வீலும் அலாய் வீல் போட்டிருக்காங்க. டயர் ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் வரைக்கும் இருக்குங்கண்ணா. இந்த வண்டி கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எழுபத்தாயிரரூவா கேட்குறாங்க. ரேட் ஃபிக்ஸ்டு கிடையாதுங்கண்ணா, ரேட் நெகோஷியபிள் தான். நேரில் வாங்க, இன்னும் நம்ம அனுசரித்து வாங்கி கொடுத்துடலாம். ஆனால் அடுத்து ஃபோர்டில் ஃபிகோ பார்த்துட்ருக்கோம். ரெண்டாயிரத்தி பதினொன்று, மூணு ஓனர் வண்டிங்கண்ணா, டீசல் வேரியண்ட்டுங்கண்ணா. உள்ள லெதர் சீட் கவர் போட்டிருக்காங்கண்ணா. செட் இருக்குது. A C, power steering, power window வரக்கூடிய டைப்புங்கண்ணா. தொண்ணூத்தோராயிரம் ஓடி இருக்குங்கண்ணா. டீசல் வேரியண்ட்டு தொண்ணூத்தோராயிரம் ஓடி இருக்குது. இந்த வண்டி கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் கேட்குறாங்க. ரேட் ஃபிக்ஸ்டு கிடையாது, நெகோஷியபிள் தான். ஃப்ரண்ட் அண்டு புது டயர் போட்டிருக்காங்க. ஃபாக் லேம்ப் அடிஷனலாக போட்டிருக்காங்க. எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷனுங்கண்ணா. வாங்க, பெஸ்ட் டீலில் முடிச்சுக்கலாம். இது ரெனால்ட் குவிட் பார்த்துட்டு இருக்கோம். சிங்கிள் ஓனர் வெஹிக்கிள்னா இது வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு, சிங்கிள் ஓனர், பெட்ரோல் இன்ஜின்னா தொண்ணூத்தாயிரம் கிலோமீட்டர் வரைக்கும் ஓடி இருக்குங்கண்ணா.
வண்டி நல்லா ஜெனினாக இருக்குங்கண்ணா. உள்ள இன்டீரியர் பார்த்துட்டிங்களா, அதாவது சீட் கவராக இருக்கட்டும், டச் ஸ்க்ரீன் செட்டாக இருக்கட்டும், A C, power steering, power window எல்லாமே பக்கா ஒர்க்கிங் கண்டிஷனுங்கண்ணா. இந்த வண்டிக்கு நம்ம எயிட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் லோனே வாங்கி கொடுத்துடலாம். இந்த வண்டி கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாங்கண்ணா. இது ரேட் ஃபிக்ஸட் கிடையாது, நெகோஷியபிள் தான். நேரில் வாங்க, டெஸ்ட்டே பாருங்கள். கண்டிப்பாக நம்ம மேக்ஸிமம் லோனில் உங்களுக்கு லோனும் வாங்கி கொடுத்துடலாம். ஐ டென் மேக்னம் பார்த்துட்டு இருக்கோம். இந்த வண்டி மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று, ரெண்டு ஓனருங்கண்ணா. பெட்ரோல் இன்ஜினுங்கண்ணா. வண்டி எல்லாம் குவாலிட்டியாக இருக்கும். உள்ள leather seat cover plus set, A C, power steering, power window எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்கக்கூடிய வண்டிங்கண்ணா. இந்த வண்டி கஸ்டமர் கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா கேட்குறாங்க. இதுவும் ஃபிக்ஸ்டு கிடையாதுங்கண்ணா. ரேட் நேரில் வாங்க, டெஸ்ட்டே பாருங்கள். ரேட் உங்களுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி கொடுத்துர்லாங்கண்ணா. வண்டி அருமையான வண்டி. பாடி லைனில் உள்ள இன்டீரியர் எல்லாமே தெளிவாக இருக்கக்கூடிய வண்டிங்கண்ணா. நான் அடுத்து மாருதி சுசுக்கியில் ஸ்விஃப்ட் பார்த்துட்ருக்கோம். இது வந்து ஏஜிஎஸ்ண்ணா, ஆட்டோமேட்டிக் வேரியண்ட்டுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுங்கண்ணா, ஒரே ஓனர், பெட்ரோல் இன்ஜினுங்கண்ணா. இது வந்து எண்பத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் ஓடிருக்கு. எண்பத்தி நாலாயிரம் ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்டுங்க. இந்த வண்டி A B S, air bag, alloy wheel, touch screen system போட்டிருக்காங்க. ரிவர்ஸ் கேமரா போட்டிருக்காங்க. அடிஷ்னலாக ஃபாக் லேம்ப் போட்டிருக்காங்க. எல்லாமே பக்கா ஒர்க்கிங் கண்டிஷன்னா. நல்லா ஐஸ் ப்ளூ, நல்லா பாடியில் எல்லாமே எந்த ஒரு டென்ட்டோ ஸ்க்ராட்ச் எல்லாமே நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இந்த வண்டி கஸ்டமர் கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி எண்பத்தாயிரம் ரூபா கேட்குறாங்க. ரேட் ஃபிக்ஸட் கிடையாதுங்கன்னா நெக்ஸ்ட் தான். நேரில் வாங்க, டெஸ்ட்டே பாருங்கள். கண்டிப்பாக இந்த வண்டி உங்களுக்கு பிடிக்கும். இது எயிட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் நம்ம லோன் வாங்கி கொடுத்துடலாம். ஃபேமிலிக்கு தகுந்த ஒரு ஹேட்ச் பேக்கான ஒரு வண்டி பார்த்துட்டு இருக்கோம்னா ஹுண்டாய் இயான் பார்த்துட்டு இருக்கோம். இது வந்து மதுரை ரெஜிஸ்ட்ரேஷன் வரைக்கும்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு, சிங்கிள் ஓனர் வண்டிங்கன்னா. வண்டி பாடி லைன்லாம் பார்த்துட்டிங்கன்னா ஒயிட் கலர்லாம் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். இல்லை seat cover, set, A C, power steering, power வண்டி எல்லாமே பக்கா ஒர்க்கிங் கண்டிஷனுங்க அந்த வண்டி. இந்த வண்டி நாற்பத்தி ஒம்பதாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. நாற்பத்தொம்பதாயிரமே கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டில் இருக்கக்கூடிய வண்டிங்கண்ணா. இந்த வண்டி கஸ்டமர் கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி பதினாயிரம் ரூபா கேட்குறாங்க. ரேட் ஃபிக்ஸ்டு கிடையாதுங்கண்ணா, ரேட் நெகோஷியபிள் தான். நேரில் வாங்க, டெஸ்ட்டை பாருங்கள், பெஸ்ட் டீலில் முடிச்சுக்கலாம். ஆனால் லோ பட்ஜெட்லாம் நல்லா ஓட்டி பழகிறதுக்கு ஃபேமிலி கம்பேக்டான ஒரு வண்டிங்கண்ணா ஹுண்டாய் சாண்ட்ரோ ஜிங் பார்த்துட்டு இருக்கோம். இது வந்து வண்டி மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து, ரெண்டு ஓனருங்கண்ணா. வண்டி பாடியில் எல்லாமே தெளிவாக இருக்கும். உள்ள லெதர் சீட் கவர் போட்டிருக்காங்க. ரெண்டு பவர் விண்டோ வந்துடும், ரெண்டு மேனுவல் விண்டோ வந்துருங்கண்ணா. ஏசி, பவர் ஸ்டேரிங் எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்கக்கூடிய வண்டிங்கண்ணா. இந்த வண்டி கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி பதினாயிரம் ரூபா கேட்குறாங்க. ரேட் ஃபிக்ஸ்டு கிடையாதுங்கன்னா நெகோஷியபிள் தான். நேரில் வாங்க, டெஸ்ட்டே பாருங்கள். ரேட் ஒன்று நம்ம கம்ஃபர்டபுளாக முடிச்சு கொடுத்துடலாம். ஆனால் அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஃபோர்டு ஃபியஸ்டா பார்த்துட்டு இருக்கோம். சடன் வெஹிக்கிளுங்கண்ணா. இது டி நாற்பத்தி மூணு ரிஜிஸ்ட்ரேஷன் வெஹிக்கிளுங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, ரெண்டு ஓனருங்கண்ணா. டீசல் வேரியண்ட்டுங்க. வண்டி பாடியில் இன்னும் உள்ள இன்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னா பக்கா தெளிவாக இருக்கும். A C, power steering, power window எல்லாமே பக்கா ஒர்க்கிங் கண்டிஷனாக. ஒரு லட்சத்தி பதினேழாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. வண்டி தெளிவாக இருக்குங்கண்ணா. டயர் நாலு டயரும் பார்த்தீங்கன்னா ஆவரேஜ் ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் இருக்குங்கண்ணா. இந்த வண்டி கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி இருபத்தாயிரம் தான் கேட்குறாங்க. ரேட் ஃபிக்ஸ்டு கிடையாதுங்கண்ணா. ரேட் நெகோஷியபிள் தான். நேரில் வாங்க, டெஸ்ட்டே பாருங்கள். ரேட் ஒன்று அனுசரித்து வாங்கி கொடுத்துடலாங்க. நான் அடுத்து பார்க்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா நிசானில் மைக்ரா பார்த்துட்டு இருக்கோம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, ரெண்டு ஓனர், டீசல் வேரியண்ட்டுங்கண்ணா.
இந்த வண்டி பாடி லைனு அவுட் ஏரியா எல்லாமே தெளிவாக இருக்குங்கண்ணா. உள்ளே பார்த்தீங்கன்னா வண்டி கலருக்கு தகுந்த மாதிரி சி லெதர் சீட் கவர் போட்டிருக்காங்க. அது இன்புட் ஆடியோ சிஸ்டம் வந்துருங்கண்ணா. A C, power steering, power window எல்லாமே பக்கா ஒர்க்கிங் கண்டிஷனுங்கண்ணா. இந்த வண்டி மெரூன் கலருங்க, டீசல் வேரியன்ட், ரெண்டு ஓனர், ரெண்டு லட்சத்தி எழுபத்தாயிரம் ரூபா தான் கேட்குறாங்க. ரேட் ஃபிக்ஸட் கிடையாதுங்கண்ணா, ரேட் நெகோஷியபிள் தான். நேரில் வாங்க, டெஸ்ட்டே பாருங்கள், பெஸ்ட் டீலில் முடிச்சு கொடுத்துடலாம். நான் அடுத்து நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா நல்லா மாசான வண்டி தாங்கண்ணா. கோயம்புத்தூர் வண்டிங்க, அது சிங்கிள் ஓனர் டாடா சஃபாரி பார்த்துட்ருக்கோம். இது வந்து ஆட்டோமேட்டிக் வெஹிக்கிளுங்கண்ணா. நல்லா எஸ்யூவி டைப்பில் நல்லா பெரிய வண்டிங்க. இந்த வண்டி மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, ஒரே ஓனர், டீசல் வேரியன்ட்டு, வெறும் நாற்பத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குங்கண்ணா. நாற்பத்தி ஏழாயிரம் ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்டில் இருக்குது. வண்டி நல்லா ஐஸ் ப்ளூ கலருங்கண்ணா. வண்டி பாடி லைன் எல்லாமே தெளிவாக இருக்கும். டயர் எல்லாமே நல்லா புதுசு தாங்கண்ணா. இந்த வண்டிக்கு மேக்ஸிமம் லோனே நம்ம வாங்கி கொடுத்துடலாம். இந்த வண்டி கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா பதினேழு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா தான் கேட்குறாங்க. ரேட் ஃபிக்ஸடு கிடையாதுங்கண்ணா, ரேட் நெகோஷியபிள் தான். நேரில் வாங்க, டெஸ்ட் ட்ரைவ் பாருங்கள், வண்டி உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். இதே ஒரு பெஸ்ட் டீலில் நான் முடிச்சு கொடுத்துடலாம். அடுத்து நம்ம ஹுண்டாய் கிரிட்டா பார்த்துட்டு இருக்கோம். எஸ்எக்ஸ் வேரியண்ட்டுங்கண்ணா. இது வந்து ஆட்டோமேட்டிக் வண்டிங்க. இது கோயம்புத்தூர் ரிஜிஸ்டர் வெஹிக்கிளுங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, மூணு ஓனர் வண்டிங்கண்ணா. அது மூணு ஓனர் வண்டியால் நீட் அண்ட் க்ளீனாக மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க. ஆட்டோமேட்டிக் வேரியன்ட்டு, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, மூணு ஓனர், டீசல், ஒரு லட்சம் கிலோமீட்டர் ஓடி இருக்குங்கண்ணா. இந்த வண்டி பாடி லைன் பார்த்தீங்கன்னா எந்த டென்டோ ஸ்க்ராட்சும் இருக்காது, எந்த வேலையும் இருக்காதுன்னா வண்டி தெளிவாக இருக்குது. அலாய் வீல், ஃபாக் லேம்ப்பு, உள்ள ஏசி, பவர் விண்டோ எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷனில் வரக்கூடிய வண்டிங்கண்ணா. இந்த வண்டி கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா பத்து லட்சத்தி தொண்ணூத்தாயிரம் ரூபா கேட்குறாங்க. ரேட் ஃபிக்ஸ்டு கிடையாது, நெகோஷியபிள் தான். நேரில் வாங்க, டெஸ்ட் பாருங்கள், பெஸ்ட் டீலில் உங்களுக்கு முடிச்சு கொடுத்துடலாம். நம்ம பார்க்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா பிளாக் குயினுங்கண்ணா. திருப்பூர் ரிஜிஸ்ட்ரேஷன் வெஹிக்கிளுங்கண்ணா. மெர்சண்டிஸ் பென்ஸில் சி டூ ஃபிஃப்டி பார்த்துட்டு இருக்கோங்கண்ணா. இந்த வண்டி மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று, ரெண்டு ஓனருங்கண்ணா. ஆட்டோமேட்டிக் வெஹிக்கிள் தான், டீசல் வேரியண்ட்டுங்க. ஒரு லட்சத்தி அறுபத்தாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குங்கண்ணா. வண்டி உள்ள தர சீட் கவரு, சன்ரூஃபர் மாடலுங்கண்ணா. வண்டி ஃபஸ்ட் குவாலிட்டியில் இருக்கும். பாடி லைன் பார்த்தீங்கன்னா எல்லாமே தெளிவாக இருக்கும். எந்த ஒரு டென்ட்டோ ஸ்க்ராட்சாக இருக்காது. அலாய் வீல், டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா எயிட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் இருக்கும். இந்த வண்டி கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா கேட்குறாங்க. இதுவும் ஃபிக்ஸ்டு கிடையாது, நெகோஷியபிள் தான். நேரில் வாங்க, டெஸ்ட் ஆகி பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வந்து வண்டி பிடிக்கும். பெஸ்ட் டீலில் உங்களுக்கு முடிச்சு கொடுத்துடலாம். நான் அடுத்த நம்ம கொண்டு வந்தது பார்த்தீங்கன்னா ரக்கடான வண்டிங்கண்ணா, ஆடி கியூ ஃபைவ்ங்கண்ணா. இந்த வண்டியோட டீட்டெயில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு, ரெண்டு ஓனர்னா, ஃபுல்லி ஆட்டோமேட்டிக்ண்ணா. அந்த வண்டி டீசல் வேரியண்ட்டுங்க. வெறும் ஐம்பத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குங்கண்ணா. இதில் டாப் எண்ட் வேரியண்ட்டுங்க. Air bag, A B S, air bag, alloy wheel, push start button, உள்ள லெதர் சீட் கவரு எல்லாமே வரக்கூடிய டைப்புங்கண்ணா. சன்ரூஃப் வித் சன்ரூஃபோட வருங்க. இந்த வண்டி டயர் பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் இருக்கும். இந்த இந்த வண்டி கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு லட்ச ரூபா கேட்குறாங்க. பன்னெண்டு லட்சமும் ஃபிக்ஸ்டு கிடையாது, ரேட் நெகோஷியபிள் தான். நேரில் வாங்க, பேசி அனுசரிச்சு வாங்கி கொடுத்துடலாம். அண்ணா அடுத்து நம்மகிட்ட இன்னொரு ஆடி ஒன்று இருக்குங்கண்ணா. இது வந்து ரெண்டாயிரத்தி பதினாலு, ரெண்டு ஓனருங்கண்ணா. இதுவும் ஆட்டோமேட்டிக் இல்லைங்கண்ணா. இந்த வண்டி ரெண்டாயிரத்தி பதினாலு, ரெண்டு ஓனர், டீசல் வேரியண்ட்டுங்க. வெறும் எண்பத்தெட்டாயிரத்தி எழுநூறு கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. இந்த வண்டி நல்லா ஐஸ் ப்ளூ கலர், நல்லா லெதர் சீட் கவர்லாம் போட்டிருக்காங்க. சூப்பராக இருக்குண்ணா வண்டி. இல்லை இன்டீரியர் அவுட்டீரியர் எல்லாமே பக்கா கண்டிஷனுங்கண்ணா. சன்ரூஃப் வர டைப்புங்கண்ணா. இது எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷனுங்கண்ணா. இந்த வண்டி கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா பதிமூணு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபா தான் கேட்குறாங்க.
பதிமூணு லட்சத்தி இருபத்தாயிரம் ரேட் ஃபிக்ஸ்டு கிடையாதுங்க, ரேட் நெகோஷியபிள் தான். நேரில் வாங்க, டெஸ்ட் ட்ரைவ் பாருங்கள், கண்டிப்பாக அந்த வண்டி பிடிக்கும். அவ்வளோ அருமையான வண்டிங்கண்ணா. நம்ம கோவை கார்ஸில் இப்போ ரெண்டு ஈகோ ஸ்போர்ட் கொண்டு வந்திருக்காங்கண்ணா ஃபோர்ட்டில். ரெண்டுமே டைட்டானியம் தான், ரெண்டுமே டாப் எண்ட் வேரியண்ட்டுங்கண்ணா. ஒன்று பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு பெட்ரோல் இன்ஜின், ரெண்டு ஓனர், கோயம்புத்தூர் ரெஜிஸ்ட்ரேஷனுங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டு ஓனர் டீசல் வேரியண்ட்டுங்க, அதுவும் கோயம்புத்தூர் ரெஜிஸ்டர்ட் வெஹிக்கிள் தான். இந்த வண்டி இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு ரெண்டு ஓனர் பெட்ரோல் இன்ஜின்னா ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் கிலோமீட்டர் வரைக்கும் நல்லா சாக்லேட் கலர், சாக்லேட் ப்ரௌன் கலருங்கண்ணா. இந்த வண்டி டயர் பார்த்தீங்கன்னா எண்பது பர்சன்டேஜ் இருக்கும். லெதர் சீட் கவரு, உள்ள இன்டீரியர்லாம் பாருங்கள், ஒரிஜினாலிட்டி கலையாமல் அப்படியே இருக்குங்கண்ணா. எல்லாம் A C, power steering, power window, alloy wheel, fog lamp எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன் இருக்கக்கூடிய வண்டிங்கண்ணா. இந்த வண்டி கஸ்டமர் கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்ச ரூபா கேட்குறாங்க. அஞ்சு லட்சமும் ஃபிக்ஸ்டு கிடையாதுங்கண்ணா, ரேட் நெகோஷியபிள் தான். நேரில் வாங்க, டெஸ்ட் ட்ரைவ் பாருங்கள், வண்டி உங்களுக்கு எல்லாமே கண்டிப்பாக பிடிக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலுங்கண்ணா, ரெண்டு ஓனர் டீசல் வேரியன்ட், ஒன்று எண்பது வரைக்கும் ஒன்று எண்பதுமே ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்டுங்கண்ணா. நல்லா அருமையான கலருங்கண்ணா வண்டி, பிளாக் கலர் இருக்குது. சீட் கவரும் அதே மாதிரி வண்டிக்கு தகுந்த மாதிரி போட்டிருக்காங்க. உள்ள ஒரிஜினாலிட்டி கலையாமல் செட் இருக்குது. டயரேஜும் டயர் பார்த்தீங்கன்னா அவரேஜாக எயிட்டி பர்சன்டேஜ் இருக்குங்கண்ணா. இந்த வண்டியும் கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி எண்பத்தாயிரம் ரூபா கேட்குறாங்க. ரேட் ஃபிக்ஸடு கிடையாது, நெகோஷியபிள் தான். நேரில் வாங்க, இதுக்கு பெஸ்ட்டாக டீலில் முடிச்சு கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு நம்ம மேக்ஸிமம் லோன் வாங்கி கொடுத்துடலாங்கண்ணா, ப்ரொஃபைல் பொறுத்து. நேரில் வாங்க, வண்டி டெஸ்ட் ட்ரைவ் பாருங்கள், பெஸ்ட் டீலில் நம்ம முடிச்சு கொடுத்துடலாம். நான் அடுத்து மினி எக்ஸ்யூவி பார்த்துட்டு இருக்கோம். கோயம்புத்தூர் வண்டிங்கண்ணா, சிங்கிள் ஓனருங்கண்ணா. எக்ஸ்யூவி த்ரீ டபுள் ஓங்கண்ணா, கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட் வெஹிக்கிள் தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு சிங்கிள் ஓனருங்கண்ணா. இது வந்து டீசல் வேரியண்ட்டுங்க, டீசல் மேனுவல் வேரியண்ட்டுங்கண்ணா. உள்ள லெதர் சீட்லாம் இருப்பாங்க, புத்தம் புதுசாக அப்படியே தெளிவாக இருக்குங்கண்ணா. இதுலேயும் A C, power steering, power window அல வரக்கூடிய வண்டிங்க. இந்த வண்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஒரு ஓனர் டீசல், ஒரு லட்சம் கிலோமீட்டர் வரைக்கும் ஓடிக்கு ஒரு லட்சம் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டுங்கண்ணா. நல்லா அருமையான வண்டிங்க. இந்த வண்டி கஸ்டமர் கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒம்பது லட்ச ரூபா கேட்குறாங்க. ஒம்பது லட்சம் ஃபிக்ஸ்டு கிடையாதுங்க, ரேட் நெகோஷியபிள் தான். நேரில் வாங்க, நம்ம ரேட் அனுசரித்து கொடுத்துடலாம். பேங்க் லோன் நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம். நான் அடுத்து ஏழு எட்டு பேர் போகக்கூடிய வண்டி பார்த்துட்டு இருக்காங்கன்னா ரெனால்ட் லாட்ஜி பார்த்துட்டு இருக்கோம். இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு சிங்கிள் ஓனர். இது வந்து டீசல் மேனுவல் வேரியண்ட்டுங்கண்ணா. லெதர் சீட் கவர்லாம் பார்த்துருக்கீங்க. சிங்கிள் ஓனர் தான் வண்டி. Leather seat cover, roof A C வரக்கூடிய டைப்புங்கண்ணா. டச் ஸ்க்ரீன் செட்டு போட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஒரே ஓனர் டீசல், எண்பதாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. இந்த வண்டி கஸ்டமர் கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி எண்பத்தாயிரம் ரூபா கேட்குறாங்க. ரேட் ஃபிக்ஸ்டு கிடையாதுங்கன்னா நெகோஷியபிள் தான். இந்த வண்டிக்கு நம்ம லோன் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம். நேரில் வாங்க, டெஸ்ட் பாருங்கள், பெஸ்ட் ப்ரைஸில் முடிச்சுக்கலாம். நான் அடுத்து நம்ம எஸ்கிராஸ் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ மேட்டுப்பாளையம் ரிஜிஸ்ட்ரேஷன் வண்டிங்கன்னா சிங்கிள் ஓனர் ரெண்டாயிரத்தி பதினேழுங்கண்ணா. டீசல் வேரியண்ட்டுங்க, ஒன்று எழுபத்தொம்போது ஓடி இருக்குது. நல்லா கிரேக்குனா அருமையான வண்டிங்கண்ணா. உள்ள லெதர் சீட் கவர்லாம் பாருங்கள், நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும்ல. வண்டிக்கு ஏற்ற மாதிரி நல்லா பிளாக் கலரில் போட்டிருக்காங்க. டச் ஸ்க்ரீன் செட் இருக்குது. ஸ்டேரிங் மவுண்ட் கண்ட்ரோல் வந்துடும், க்ரூஸ் கண்ட்ரோல் வந்துருங்க, புஷ் ஸ்டார்ட் பட்டன் வந்துடும், அலாய் வீல் வந்துடும், ஏர் பேக் வந்துடும், ஏபிஎஸ் வந்துடும், ஃபாக் லேம்ப்பு, ரியர் வைப்பரு எல்லாமே வரக்கூடிய டைப்புங்கண்ணா. எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன், வண்டி ஜெனினாக இருக்குங்க. இந்த வண்டி கஸ்டமர் கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி எழுபத்தாயிரம் ரூபா தான் கேட்குறாங்க. ரேட் ஃபிக்ஸ்டு கிடையாதுன்னா நெகோஷியபிள் தான். நேரில் வாங்க, டெஸ்ட்டே பாருங்கள். ரேட் நமக்கு தகுந்த மாதிரி ஃபேவராக பண்ணி கொடுத்துடலாம். இதுக்கு மேக்ஸிமம் லோனும் நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாங்கண்ணா. நான் அடுத்து நம்ம பார்க்குறது நம்ம ராயலான காருங்கண்ணா இனோவா பார்த்துட்டு இருக்கோம். இனோவாலே ரெண்டாயிரத்தி ஏழு மாடலுங்கண்ணா. ரெண்டாயிரத்தி ஏழு மாதிரியே இருக்காது வண்டி, அவ்வளோ நீட் அண்ட் க்ளீனாக இருக்குது.
ஜி ஃபோர் மாதிரி ஆல்ட்ரு பண்ணியிருக்காங்கண்ணா. உள்ளே பார்த்தீங்கன்னா leather seat cover, A C, power steering set எல்லாமே போட்டிருக்காங்க. உள்ள ரூஃப் ஏசி வந்துடும்னா. ரெண்டாயிரத்தி ஏழு ரெண்டு ஓனருங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவில் இருக்குதுங்கண்ணா. இந்த வண்டி கஸ்டமர் கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி தொண்ணூத்தொம்பதாயிரம் தான் கேட்குறாங்க. ரேட் ஃபிக்ஸடு கிடையாது, நெகோஷியபிள் தான். வண்டி பாடி லைன்லேருந்து எல்லாமே தெளிவாக இருக்குது. அலை அலாய் வீல் போட்டிருக்காங்க அடிஷ்னலாக. டயர் ஆவரேஜ் ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் இருக்கும். நீங்கள் நேரில் வாங்க, ரேட் பண்ணி அனுசரித்து வாங்கி கொடுத்தலாம். நல்ல வண்டிங்கன்னா அருமையான வண்டி. Sri Kovai Cars அடுத்து பார்க்கக்கூடிய மார்க்கெட்லேயே ரேரான பீஸுங்கண்ணா. அது சிங்கிள் ஓனர் கோயம்புத்தூர் வண்டி நம்மகிட்ட ஒன்று இருக்குங்கண்ணா. டொயோட்டோ குவாலிஸ் பார்த்துட்ருக்கோம். இந்த வண்டி ரெண்டாயிரத்தி மூணு ஒரே ஓனருங்கண்ணா. பாடி லைன்லேருந்து உள்ள இன்டீரியர் வரைக்கும் எல்லாம் பக்கா தெளிவாக இருக்கும். ரெண்டாயிரத்தி மூணு சிங்கிள் ஓனர், எஃப்சி ஒரு வருஷம் லைவில் இருக்குது, இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் லைவில் இருக்குங்கண்ணா. நல்லா பத்து பேர் தாராளமாக போகக்கூடிய வண்டிங்க. இதில் ரூஃப் ஏசிலாம் குவாலிஸ்லேயே எஃப்எஸ் மாடலுங்கண்ணா. இது வண்டியில் பாடியிலலாம் பார்த்துட்டு இருக்கீங்க, தெளிவாக இருக்குது. இந்த வண்டி கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி ஐம்பத்தாயிரம் ரூபா தான் கேட்குறாங்க. ரேட் ஃபிக்ஸ்டு கிடையாதுங்கண்ணா. ரேட் வந்து நெகோஷியபிள் தான். நேரில் வாங்க, டெஸ்ட்டே பாருங்கள், கண்டிப்பாக அந்த வண்டி பிடிக்கும். ஏன்னா நிறைய என்கொயரி வந்துருக்கு. நீங்கள் நேரில் வாங்க, வண்டி டெஸ்ட்டே பாருங்கள், உங்களுக்கு பெஸ்ட் ப்ரைஸில் நம்ம டீலாக முடிச்சு கொடுத்துடலாம். நான் அடுத்து மாருதி செக்மெண்ட்டில் டிசைர் பார்த்துட்ருக்கோம். டிசைர்லேயே ஜெட்எக்ஸ்ஐ ப்ளஸ்ஸுங்கண்ணா, டாப் எண்ட் வேரியண்ட்டுங்க. இந்த வண்டி மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு பதினாலு சிங்கிள் ஓனர், பெட்ரோல் இன்ஜின், அறுபத்தொம்பதாயிரம் தான் ஓடி இருக்குங்கண்ணா. வண்டியெல்லாம் ஃபஸ்ட் குவாலிட்டி இருக்கும். அறுபத்தொம்பதாயிரமே சர்வீஸ் ரெக்கார்டுங்க. நல்லா சில்வர் சில்வர் கலரில் வண்டியெல்லாம் அட்டகாசமாக இருக்கும். டயரும் ஆவரேஜாக ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் இருக்குங்கண்ணா. அதுவும் உள்ள இன்பில்ட் சிஸ்டம் இருக்குது. ஸ்டேரிங் மவுண்ட் கண்ட்ரோல் வந்துடும். ஏசி, பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோ எல்லாமே பக்கா ஒர்க்கிங் கண்டிஷன்னா. இந்த வண்டிக்கு மேக்ஸிமம் லோன் நைன்ட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் வாங்கி கொடுத்தலாம் ப்ரொஃபைல் பொறுத்து. நீங்கள் நேரில் வாங்க, ரேட் ஃபிக்ஸ்டு கிடையாது, நம்ம பேசிக்கலாம். இந்த வண்டி ஒரு ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி நாற்பத்தாயிரம் ரூபா தான் கேட்குறாங்க. இதுவும் ரேட் ஃபிக்ஸ்டு கிடையாது, நெகோஷியபிள் தான். நேரில் வாங்க, பெட்டராக பண்ணி கொடுத்துடலாம். நான் அடுத்து கோயம்புத்தூர் வண்டியில் ரெண்டு ஒன்று ஆட்டோமேட்டிக் வண்டியில் ரொம்ப ரேரான பீஸ் ஒன்று கொண்டு வந்திருக்காங்கண்ணா. இது வந்து ஹோண்டா அமேஸுங்க, ஆட்டோமேட்டிக், அது டீசல் வேரியண்ட்டுங்கண்ணா. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ரெண்டு ஓனருங்க. வண்டியெல்லாம் நல்லா தெளிவான கண்டிஷனுங்கண்ணா. ஒன் லேக் கிலோமீட்டர் ஓடி, ஒன் லேக் கிலோமீட்டருமே சர்வீஸ் ரெக்கார்டு தான். உள்ள leather seat cover, touch screen set எல்லாமே போட்டிருக்காங்க. வண்டி தெளிவாக இருக்கும். இதுலேயும் fog lamp, alloy wheel, touch screen set, A C, power steering, air bag எல்லாம் வரக்கூடிய டைப்புங்கண்ணா. இந்த வண்டி கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா கேட்குறாங்க. ரேட் ஃபிக்ஸ்டு கிடையாது, நெகோஷியபிள் தான். இந்த வண்டிக்கு லோன் நம்ம மேக்ஸிமம் எயிட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் லோன் வாங்கிக்கலாம். அது கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட் வைக்கலுங்க. நான் அடுத்து கோயம்புத்தூர் சிங்கிள் ஓனர் வண்டி நெக்ஸானில் சியாஸ் பார்த்துட்ருக்கோம். அது கோயம்புத்தூர் வண்டிங்கன்னா ஒயிட் கலர் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு சிங்கிள் ஓனர் தான். வண்டி உள்ள இன்டீரியரில் பாருங்கள், உள்ள நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும். Leather seat cover, inbuilt audio system, cruise control with push start button, alloy wheel, fog lamp எல்லாமே வரக்கூடிய டைப்புங்கண்ணா. வண்டி ரேர் ஏசி மல்குன்னு வந்துடும். இந்த வண்டி கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஏழு லட்சத்தி முப்பதாயிரரூவா கேட்குறாங்க. ரேட் ஃபிக்ஸு கிடையாது, நெகோஷியபிள் தான். இந்த வண்டிக்கு நம்ம லோன் பார்த்தீங்கன்னா எயிட்டி டு நைன்ட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் ப்ரொஃபைலை பொறுத்து வாங்கி கொடுத்துடலாம். நேரில் வாங்க, இது ரேட் பண்ணி கம்மி பண்ணி பேசிக்கலாம். நான் அடுத்தது கோயம்புத்தூர் சிங்கிள் ஓனர் வண்டி, நல்லா ஒயிட் கலர் வண்டி, அருமையான வண்டிங்கன்னா ஹோண்டா அமேஸ் பார்த்துட்டு இருக்கோம். இந்த வண்டியோட மாடல் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு, ஒரே ஓனர், பெட்ரோல் இன்ஜினுங்கண்ணா. நல்லா அருமையான வண்டிங்க. வெறும் எழுபத்தி ஒன்பதாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. இந்த வண்டி கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி எழுபத்தாயிரம் ரூபா கேட்குறாங்க. ரேட் ஃபிக்ஸு கிடையாது, நெகோஷியபிள் தான். முன்ன பின்ன பேசி அனுசரித்து வாங்கி கொடுத்துடலாங்கண்ணா.
ஆனால் இந்த வண்டிக்கு மேக்ஸிமம் லோனே உங்களுக்கு எயிட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் வாங்கிக்கலாம் ப்ரொஃபைலை பொறுத்து. ஆனால் அடுத்து நம்ம கோயம்புத்தூர் சிங்கிள் ஓனர் வண்டி ஒன்று பார்த்துருக்கோம். அது ஆட்டோமேட்டிக் வண்டிங்கண்ணா. ஓட்டி பழகிறதுக்கும் இல்லை சடான் டைப்பில் நல்லா ஸ்போர்ட்டியாக வேணும்னு இந்த வண்டி நல்லா அருமையான வண்டிங்கண்ணா. இது ரெண்டாயிரத்தி பதினேழு சிங்கிள் ஓனர் டீசல் வேரியண்ட்டுங்க. வெறும் எண்பத்தி ஒம்பதாயிரம் தான் ஓடி இருக்குது. வண்டி ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குங்கண்ணா. ஜென்யூனான வண்டி. இந்த வண்டி கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா கேட்குறாங்க. ரேட் ஃபிக்ஸ்டு கிடையாது, நெகோசியபிள் தான். நேரில் வாங்க, டெஸ்ட் ட்ரைவ் பாருங்கள். இன்னும் நேர் நெகோசியபிள் பண்ணிக்கலாம். கேட்கக்கூடிய ப்ரைஸ் ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா தான். நேரில் வாங்க, பார்த்துக்கலாம். நான் அடுத்து நம்ம ஃபியட்டில் ஃபியட் லீனியா பார்க்குறோம். நல்லா அருமையான வண்டிங்கண்ணா, ஃபஸ்ட் கிளாஸுங்க. மதுரை வண்டி, ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டு ஓனருங்கண்ணா, டீசல் வேரியண்ட்டுங்க. ஒன்று இருபது ஓடி இருக்குது. ஒன்று இருபதுமே ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்டு. உள்ள லெதர் சீட் கவரு, உள்ள டச் ஸ்க்ரீன் செட் எல்லாமே வந்துருங்கண்ணா. நல்ல அருமையான வண்டி, ஃபஸ்ட் குவாலிட்டிங்கண்ணா. டீசல் வேரியன்ட் தான். இந்த வண்டி கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி ஐம்பதாயிரரூவா கேட்குறாங்க. ரேட் ஃபிக்ஸு கிடையாது, நெகோசியபிள் தான். நேரில் வாங்க, அனுசரிச்சு கொடுத்துடலாம். Sri Kovai Cars நம்ம அடுத்து பார்க்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா டாடா டிகூர் பார்க்குறோம். லேட்டஸ்ட் மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சிங்கிள் ஓனர் கோயம்புத்தூர் ஸ்டேட் வெஹிக்கிளுங்கண்ணா. நல்லா ஒயிட் கலர் அருமையான வண்டி. பெட்ரோல் இன்ஜின்னா பதினெட்டாயிரம் தான் ஓடி இருக்குது. பதினெட்டாயிரம் சர்வீஸ் ரெக்கார்டு. உள்ள leat leather seat cover, inbuilt audio system, touch screen set போட்டிருக்காங்க. ஏசி நல்லா அருமையாக இருக்குங்கண்ணா. நல்லா வண்டி எந்த ஒரு டென்ட்டோ ஸ்க்ராட்ச் எல்லாம் நல்லா ஒயிட் கலரில் பக்காவாக இருக்கும். இது மேக்ஸிமம் உங்களுக்கு நைன்ட்டி பர்சன்டேஜ் லோனே வாங்கிக்கலாங்கண்ணா. வண்டி இந்த வண்டி கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஏழு லட்சத்தி அறுபத்தாயிரம் ரூபா கேட்காங்க. ரேட் ஃபிக்ஸ்டு கிடையாது, நெக்ஸ்ட் தான். நேரில் வாங்க, டெஸ்ட் பாருங்கள், ரேட்டு அனுசரித்து கொடுத்துடலாங்க.
மக்களே, Sri Kovai Cars பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட வண்டி இருக்குங்க. அது வந்து எக்ஸ்பிளைன் பண்ண மாதிரி பார்த்தீங்கன்னா இன்டீரியர் எக்ஸ்டீரியர் பக்காவாக இருக்கு. நீங்கள் பார்த்துருப்பீங்க. ப்ரோ, தமிழ்நாடு லோன் பண்ணி கொடுத்துடலாம்.
தமிழ்நாடு முழுக்கும் லோன் பண்ணி கொடுத்துடலாங்கண்ணா. லோ மாடல் வண்டிக்கு லோக்கல் ஃபினான்ஸும் வாங்கி கொடுத்துடலாம்.
பண்ணி கொடுத்தோம்.
ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு மேலே எங்கே இருந்தாலும் நம்ம லோன் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாங்கண்ணா.
ஸோ பார்த்தீங்கன்னா ப்ரொஃபைல் வந்து ரொம்ப பெஸ்ட்டாக இருக்குது அப்படின்னா ஜீரோ டவுன் கூட பண்ணலாம்.
ஜீரோ டவுன் பேமெண்ட்லேயும் பண்ணிக்கலாம். இங்கே நம்ம சொன்ன மாதிரி ஒரு நாற்பதாயிரம், ஐம்பதாயிரம், எண்பதாயிரம், ஒரு லட்சம் வரைக்கும் டவுன் பேமெண்ட் கட்டினாலும் போதும். எந்த வண்டியாக இருந்தாலும் லோன் நம்ம பிடிச்சிக்கலாம்.
உங்கள் ப்ரொஃபைல் மட்டும் கரெக்டாக இருந்தால் போதுங்க. ஜீரோ டவுன் பேமெண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா லோ டவுன் பேமெண்ட்டில் நீங்கள் வந்து கார் எடுத்துக்க முடியும். நீங்கள் நேராக கிளம்பி வாங்க. வெளியூர் வரமா தாராளமாக கால் பண்ணிட்டு வந்துருங்க. உங்களுக்காக பார்த்தீங்கன்னா இவ்வளோ கார்ஸ் உங்களுக்காக தான் வெயிட் பண்ணிருக்குது. நேரில் வந்து விசிட் பண்ணுங்க, டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்க, மெக்கானிக் கொண்டு செக் பண்ணிங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா அழகாக நீங்கள் ஸ்பாட் புக்கிங் பண்ணிக்கலாங்க. ஸோ உங்களுக்காக பார்த்தீங்கன்னா சர்வீஸ் பண்ணிக்க இவங்க எப்பவுமே காத்திருக்காங்க. ஸ்ரீ கோவை கார்ஸில் மறுபடியும் சொல்கிறேன், உங்களுக்காக கார்ஸ்லாம் காத்திருக்குங்க.
Any details more calls don't miss it. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு தேவையான கார்களும் உங்களுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாமே இருக்குது. எதாக இருந்தாலும் கால் பண்ணுங்கள், இமீடியட்டாக உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.
நம்ம சேனல் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிங்க. மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம். வணக்கம் ப்ரோ.
அண்ணா வணக்கங்க.